Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 93 E 8430 Bolero pickup extra long 1.3 வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. வண்டி சரண்டர் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. என்ஓசி கையில் கொடுத்துருவாங்க. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி டயர் கண்டிஷனெல்லாம் பாருங்கள். 22 மாடலு, சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். எங்களுடைய விலைக்கு இருந்தால் உங்களுடைய வண்டி விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணுன்னாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறது, வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து எடுங்க. ஓட்டி பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து ஓட்டி பார்த்து கூட செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டியெல்லாம் பக்காவாக இருக்குது, எந்த குறையும் சொல்ல முடியாது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும்தான் எங்களால் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்க முடியும். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 8 லட்ச ரூபா ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் சேர்த்தியும் கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சும் கிடைக்கும். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. எங்கே வண்டி எடுத்தாலும் ஓட்டி பார்த்து எடுங்க. வண்டியோட இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடு எல்லாமே நல்லா தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது, லேட்டஸ்ட் மாடல், அதனால் அந்தளவுக்கு குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 52,200 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது கம்பெனி ஓட்டம், ஒரிஜினல் தான். நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2022 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் கரண்ட்டில் கொடுத்துட்றாங்க. வண்டியில் மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு செலவும் இருக்காது. எடுத்துகிட்டு போனால் உங்கள் பேரில் மாற்றிக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. என்ஓசி கையில் கொடுத்துருவாங்க. ஃபுல் ரெக்கார்டு கொடுத்துட்றாங்க. வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா லாங்கு பெரிய பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் அப்படின்னாலும் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வண்டி விளம்பரம் பண்ணணும்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விளம்பரம் பண்ணுறோம், விற்றும் கொடுக்குறோம்.